நம்ம வந்து அதிகப்படியான மக்கள் வருகிற போது குடியிருப்புகள் அதிகமாக தேவைப்படுதுங்கிறதுலாம் நமக்கு மாற்ற இது இல்லை ஆனால் ஒரு இப்படியே போச்சுன்னா நம்முடைய நாட்டினுடைய விளைநிலங்கள் எவ்வளோ நாளைக்கு இருக்குங்கிற கேள்வி வருது ஒவ்வொரு நாளும் நீங்கள் விளைநிலங்கள் வந்து விவசாய பணிகளுக்கு மாற்றாங்க பெரும்பகுதி குடியிருப்புகளாக தான் மாற்றுறாங்க அப்போ வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாத விளைநிலங்களை வேறு பணிகளுக்கு மாற்ற ஆரம்பித்தா கடைசியாக வந்து எங்கே போய் நிற்கும்னா விளைநிலங்கள் குறைஞ்சி விவசாய உற்பத்தி குறைஞ்சு நம்முடைய உணவு பாதுகாப்புக்கு என்னங்கிற கேள்வி தான் வந்து அதே மாதிரி மலைகள் சம்பந்தப்பட்ட வரையில் அது வந்து மிகுந்த கட்டுப்பாடுகளோடு செயல்பட வேண்டிய கடமை நமக்கு இருக்குது அங்கே வந்து இவ்வளவு கட்டடங்கள் இவ்வளவு ரிசார்ட்டு இதெல்லாம் என்னென்னா நவீன நவீன மையங்கிற பேரில் தாராள மையங்கிற பேரில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறோங்கிற பேரில் அந்த அடிப்படையே வந்து இப்போ நீங்கள் அந்த ஜா இதில் வந்து அந்த அந்த டனலில் மாட்டிக்கிட்டாங்களே அது எதனால் வருது அது அவ்வளோ பெரிய கட்டுமான பணிகள் எதுக்கு அங்கே கேட்டால் வந்து அங்கே என்னமோ அந்த இந்த யாத்திரை போகிறவங்களுக்காக பாதை அமைக்கிறாங்க இதெல்லாம் இப்போ அவசியமாக ஸோ மலைகளையும் இயற்கை வளங்களையும் நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தால் அதனுடைய விளைவுகளை நம்ம போராட்டம் நம்ம தொடர்ந்து வற்புறுத்திக்கிட்டு இருக்கோங்க அது மட்டும் இல்லை இவங்க இப்போ இந்த ஃபாரஸ்ட் ஆக்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் ஃபாரஸ்ட் ரைட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் காட்டு காட்டு வனத்துறை திருத்தம் கொண்டு வந்திருக்காங்களே அந்த சட்ட சட்டத்திருத்தத்தில் ஏற்கனவே இருக்கிற கட்டுப்பாடுகளை பூரா நீக்கிட்டாங்க இப்போ நீங்கள் வந்து வனநிலங்களை யார் வேணாலும் வாங்கலாம் வனநிலங்களை என்ன வேணாலும் செய்யலாங்கிற அளவுக்கு போச்சுன்னா என்ன எதுக்கு அந்த ச எது ஆரம்பத்தில் அந்த சட்டம் எதுக்கு கொண்டு வந்தாங்க அப்போ வனங்கள் என்பது வனங்களில் வாழக்கூடிய ஆதிவாசிகளுக்கு சொந்தம் பட் இப்போ நடக்க போகிறது என்ன இங்கே எது போய் நிலத்தை வாங்கினா அவன் பூரா இருக்கிற நிலத்தை விட்டுட்டு இங்கே வந்து தினக்கூலியாக வேலை செய்ய போகிறாங்க அப்போது மேலும் மேலும் கட்டுமானங்கள் அதிகரிக்கும் மேலும் மேலும் அந்த இயற்கை சமநிலை பாதிக்கக்கூடிய அளவுக்கு கட்டுமான பொருட்களோ கட்டுமானங்களோ மட்டும்தான் வர்ற போது நிச்சயமாக அது எதிர்விளைவுகளை தான் உண்டாக்கும்.